ஒரு நபர் நம்மள்ட்ட வர்றாரு, வந்து சொல்றாரு, பா எனக்காக துவா செய்யுங்க. இல்லாட்டி நம்ம மற்றவர்கிட்ட கேட்கிறோம், எனக்காக துவா செய்யுங்க. இதே போன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்காக துவா செய்யுங்கள், எங்களுக்காக துவா செய்யுங்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், சொல்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இந்த துவாவை கேட்பாங்க. என்ன பொருள்? யா அல்லாஹ், இவருக்கு நீ எதையெல்லாம் தந்தாயோ, யா அல்லாஹ் இவருக்கு நீ எதையெல்லாம் தந்தாயோ அதிலே பரக்கச் செய்வாயாக, பரக்கச் செய்வாயாக, பரக்கச் செய்வாயாக. வக்ஃபிர் லஹும், யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. மூன்றாவது வர்ஹம்ஹும், யா அல்லாஹ் இவர் மீது கிருபை செய்து இவருக்கு சொர்க்கத்தை தந்தருள்வாயாக. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எப்படிப்பட்ட துவாங்க! இதை விட ஒரு துவா உலகத்தை வேறு ஒண்ணும் கிடையாது. யா அல்லாஹ் அவருடைய வாழ்வாதாரத்திலே பரக்கச் செய்வாயாக, உலகம் கிடைத்து விட்டது. வக்ஃபிர் லஹும், யா அல்லாஹ் அவர் செய்த பாவத்தை மன்னித்தருள்வாயாக, மன்னிப்பு கிடைத்து விட்டது. வர்ஹம்ஹும், யா அல்லாஹ் அவர் மீது கிருபை செய்து சொர்க்கத்தை தந்தருள்வாயாக, சொர்க்கம் கிடைத்து விட்டது. இதை விட ஒரு துவா வேற ஏதாவது தேவையா? எனவே அன்பானவர்களே, யாருக்காவது நீங்க துவா செய்தாலும் துவா பெற வேண்டும் என்றாலும் இந்த துவாவை ஓதுங்கள், இந்த துவாவை ஓதுங்கள். அந்த துவா என்ன? அல்லாஹும்ம பாரிக் லஹும். மனப்பாடம் பண்ணிக்க, ரொம்ப முக்கியமான துவா. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும் என்று இந்த துவாவை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உனக்கு இந்த உலகில் வெற்றி கிடைக்கும், மறுமையில் வெற்றி கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வஷ்குருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அஸ்ஸாரியாத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்கிறான், வதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். ஓ நபியே, அறிவுரை கூறுவீராக. வதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். அறிவுரை என்பது நம்பிக்கை கொண்டோருக்கு, முஸ்லிம்களுக்கு பிரயோஜனமாக பயணம் பயன் உள்ளதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதாவது இந்த நசீஹத்தை, இந்த அறிவுரையை முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் மீது விசுவாசம் கொண்டவர்கள் இதை பயனடைவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அழகாக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். அன்பானவர்களை, எந்த அளவுக்கு என்று சொன்னால், யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, நன்மை செய்யுங்கள், நல்ல காரியத்தில் ஈடுபடுங்கள், நல்ல அடிச்சுவட்டை விட்டு செல்லுங்கள். ஏன் தெரியுமா? நாம் மறைந்தாலும், நாம் மரணம் அடைந்தாலும், நாம் வஃபாத்தானாலும் நம்முடைய நன்மைகள் மறையாது, நம்முடைய செயல்கள் மறையாது, நம்முடைய அமலசாலி இருக்கிறது அது நீடித்து நிலைத்திருக்கும். எனவே தான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நன்மையான அமல்களை செய்யுங்கள். இதுதான் ஒரு முஸ்லிம்களுடைய நல்ல செயலாக, பண்பாக இருக்கிறது.
அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் இருக்கிறார். அன்பானவர்களே, ஒரு நபர் இருக்கிறார், பாவம் செய்கிறார், பாவத்திற்கு மேல பாவம் செய்கிறார், தவறு செய்கிறார், தவறுக்கு மேல தவறு செய்கிறார், குற்றம் செய்கிறார், குற்றத்திற்கு மேல குற்றம் செய்கிறார், வரம்பு மீறி செயல்படுகிறார். இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு மனிதர் இருந்தார், அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறதே, அவரிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி விலகி முற்றிலுமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருளில் இருந்து அவர் தொலை தூரமாக சென்று விடுவார். அல்லாஹ்வுடைய அருளில் இருந்து அவர் தொலை தூரமாக சென்று விட்டால் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உள்ளத்திலே முத்திரையை குத்தி விடுவான். எப்படிப்பட்ட முத்திரை? கதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம். எப்படிப்பட்ட முத்திரை அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே குத்தி விடுவான் என்றால், நல்ல விஷயங்களை அவருடைய கண்களால் பார்க்க முடியாது. நல்ல விஷயங்களை குர்ஆனும் ஹதீஸும் அவருக்கு சொல்லப்பட்டாலும் அவர் காதால் கேட்க முடியாது. அது போன்ற நிலை அவருக்கு ஏற்பட்டுவிடும். எனவே தான் ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், பாவம் செய்கிறான், பாவம் செய்தே கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவர் அருளில் இருந்து, அல்லாஹ்வுடைய அருளில் இருந்து தொலை தூரமாக சென்று விடுகிறார். தொலை தூரமாக சென்று விடுகிறார் என்றால் அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே முத்திரையை குத்தி விடுகிறார். எப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவருடைய கண்களும் பார்க்காது, அவருடைய உள்ளமும் ஏற்காது. இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு மனிதன் விடுபட்டால் அன்பான சிந்திங்கள், அவருடைய மரநிலை எப்படி இருக்கும் என்று. எனவே முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள், விசுவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற விஷயத்திலிருந்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, கபருடைய வாழ்க்கை இருக்குல்ல, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கபருடைய வாழ்க்கை இருக்கிறதே நீண்ட நெடிய தொலை தூர பயணமாக இருக்கிறது. தொலை தூர பயணம்.
இந்த பயணத்திற்காக வேண்டி நாம் தயார் செய்யக்கூடிய, அதாவது அந்த பயணத்திற்காக வேண்டி நாம் தயார் செய்யும் கட்டு சாதம் தெரியுமா? அன்பானவர்களே, கபர் இருக்கிறதே, கபருடைய வாழ்க்கை இருக்கிறதே, நீண்ட தொலைவு தூர பயணமாக இருக்கிறது. அந்த பயணத்திற்காக வேண்டி நாம் தயார் செய்யக்கூடிய கட்டு சாதம் எது தெரியுமா? சலாத், சௌம், ஜகாத், ஹஜ், உம்ரா, தவாஃப், நதர், நேர்ச்சை, அமர் பில் மாரூஃப் நஹி அனில் முன்கர், உகூகுல்லாஹ், உகூகுல் இபாத், இது போன்ற அனைத்து அமலையும் எந்த மனிதர் செய்து ரெடியாக ரெடியாக வைத்துக் கொள்கிறாரோ அவர்தான் கபருடைய வாழ்க்கையை, கபருடைய காலங்களை அழகாக நேர்மையாக, எந்த அளவுக்கு என்றால் சொர்க்கம் போல அவர் கழிக்கலாம். சொர்க்கத்தில் எந்த நிம்மதி இருக்கிறதோ, சொர்க்கத்தில் எந்த வாழ்வு இருக்கிறதோ அவர் கபரிலே பெற வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட நல்ல அமல்களை அவர் செய்து கொண்டே இருந்தால், இது போன்ற கட்டு சாதங்களை அவர் தயார் செய்து வைத்துக் கொண்டால் கபருடைய வாழ்க்கை நமக்கு செல்வ செழிப்பாக, அதாவது சொர்க்க பூங்காவாக இருக்கும். இல்லை என்றால் அதை விட ஒரு கடினம், அதை விட ஒரு கடினம் வேறு ஒன்றும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினந்தோறும் ஓதக்கூடிய ஒரு துவா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினந்தோறும் இந்த துவாவை ஓதுவார்கள். அந்த துவா என்ன? யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். எங்கள் உள்ள என் உள்ளங்களை புரட்டுபவனே, என் உள்ளத்தை தீனுல் இஸ்லாத்திலே நிலைக்கச் செய்வாக, தீனுல் இஸ்லாத்திலே நிலைக்கச் செய்வாயாக, தீனுல் இஸ்லாத்தில் நிலைக்கச் செய்வாக என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்களே அதிகமாக அதிகமாக இந்த துவாவை கேட்பார்கள். அப்படின்னா என்ன? மௌத்துடைய நேரத்திலே, மரணத்துடைய நேரத்திலே கலிமா தொய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி மரணிக்கக்கூடிய வாய்ப்பை, அந்த தௌஃபீக்கை எமக்கு தா என்று அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக கேட்க வேண்டும். இந்த கலிமா நமக்கு நசீபாக வேண்டும் என்றால் உலகத்தில் வாழும் போது அதிகமாக அதிகமாக அல்லாஹ் எதை சொன்னானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கட்டளையிட்டார்களோ அதன்படி அமல் செய்வது ஒவ்வொரு முஸ்லிம்களும் அவசியமாக இருக்கிறது.
அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, ஒரு நபர் தொழுவது போல, நோன்பு நோற்பது போல, ஹஜ் செய்வது போல, உம்ரா செய்வது போல நல்ல காரியங்களில் ஈடுபடும் போது கனவு காண்கிறார், கனவுல பார்க்கிறார். முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க, இதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அல்லாஹ் உன்னை இந்த உலகிலும் ஏற்றுக்கொள்கிறான், மறுமையிலும் ஏற்றுக்கொள்கிறான். ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா. அல்லாஹ் உமக்கு இந்த உலகிலும் நன்மையை தருவான், மறுமையிலும் நன்மையை தருவான். அல்லாஹ் உன்னை இந்த உலகிலும் பொருந்திக் கொள்வான், அல்லாஹ் உன்னை மறுமையிலும் பொருந்திக் கொள்வான். அந்த சைக்கினை அல்லாஹ் உனக்கு தருகிறான். இப்படிப்பட்ட கனவுகள், இப்படிப்பட்ட நிலைகள் வந்தால் அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்யுங்கள். அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ சொன்னார்களோ அப்படி வாழ வேண்டும். அந்த சைக்கினை தான் இந்த கனவாக இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, மேலும் பாருங்க. அன்பானவர்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நல்ல மனிதருக்கு மூன்று அடையாளங்கள் உண்டு. அதாவது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நல்ல மனிதருக்கு மூன்று அடையாளங்கள் உண்டு. இந்த விஷயத்தை சொல்வது யார் என்று சொன்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உமர் நாவிலே அல்லாஹ் பேசுகிறார். அவர் எதை பேசினாலும் ஹக்கான விஷயத்தை பேசுவார், ஹக்கிலே நிலைத்து நிற்பார். அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, சாலியான மனிதருக்கு மூன்று அடையாளங்கள். ஒன்று என்ன தெரியுமா? அவன் அவன் வியாபாரம் செய்வான், கொடுக்கல் வாங்கலிலே கொடுக்கல் வாங்கலிலே அளவையிலும் நிலுவையிலும் நேரடியாக சரியாக முறையாக செய்வார். ஷரியத் எதை காட்டிதோ, ஷரியத் எதை சொன்னதோ அதைப்படி அமல் செய்வார். இரண்டாவது நபர் அண்டை வீட்டாரோடு நற்குணத்தோடு பழகுவார். அண்டை வீடு, பக்கத்து வீடு இருக்குல்ல, அவர்களோடு நல்ல முறை நடந்து கொள்வார். மூன்றாவது சொன்னார்கள், அவர் பயணம் செய்யும் போது, அவர் கூட யாராவது பயணம் செய்யும் போது அந்த பயணத்திலே அந்த சஃபரிலே அவருக்கு சாப்பாடு இருக்கும், மற்றவங்க தான் முன்னுரிமை தருவார்.
மற்றவங்க கஷ்டப்படுவாங்க, மற்றவர்கள் தான் முன்னுரிமை தருவார். இது போன்ற குணங்கள் இருந்தால், இந்த மூன்று குணங்கள் இருந்தால் அவர் தான் சாலியான மனிதர், அவர் தான் நல்ல மனிதர் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு அழகாக தெளிவாக எடுத்து காட்டுகிற சகோதரர்களே. ஏன்னா இந்த குணங்கள் வந்து மற்ற இடத்துல நல்லா பார்க்கலாம், ஆனா இந்த மாதிரி இடத்துல பார்க்கவே முடியாது. நல்லா மற்ற இடத்துல நல்ல விதமா செயல்படுவான், கொடுக்கல் வாங்கல எந்த எந்த ஒரு லாபமும் இருக்காது. அதாவது கொடுக்கல் வாங்கல வீக்கா இருப்பான். அண்டை வீட்டுக்காரா எப்ப பார்த்தாலும் சண்டை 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 பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை நமக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள். அன்பானவர்களை மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, தஹஜ்ஜத் தொழுகை இருக்குல்ல, தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இரவு நேர தொழுகை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக். தஹஜ்ஜத்துடைய தொழுகை நஃபில் தொழுகை தான், ஆனா அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான தொழுகை. யார் தஹஜ்ஜத் தொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்களோ, அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்களோ, அந்த துவா அந்த துவா உடனே அங்கீகரிக்கப்படுகிறது, உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. யார் ஒரு மனிதர், அதாவது ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான தொழுகை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது தஹஜ்ஜத்துடைய தொழுகை. அன்பானவர்களே, மற்ற நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பேசுவோம், நாம் அல்லாஹ்விடத்திலே பேசுவோம். ஆனால் தஹஜ்ஜுடைய நேரம், தஹஜ்ஜுடைய தொழுகை இருக்கு இல்லையா, அந்த சமயத்திலே அல்லாஹ் நம்மிடம் வருகிறான் பேசுவதற்கு. அல்லாஹ் நம்மிடம் வந்து கேட்கிறான், அடியானே உனக்கு என்ன தேவை கேளு, உன்னுடைய துவா கபூலாக்கணுமா, உனக்கு வாழ்வாதாரம் தரணுமா, வாழ்வாதாரத்துல பரக்கத் தரணுமா, உன்னுடைய கஷ்டங்களை போக்கணுமா, கேள் கேள் கேள், நான் தருகிறேன் தருகிறேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். எனவே அன்பானவர்களே, உண்மையான முஸ்லிம்கள், நல்ல முஸ்லிம்கள், சாலியான முஸ்லிம்கள், இறையச்சத்தோடு வாழக்கூடிய முஸ்லிம்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? தஹஜ்ஜத் தொழுகை விடவே மாட்டாங்க. உலகத்துல எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு கவலைகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு துக்கம் இருந்தாலும், உலகமே அவனிடத்திலே அதாவது உடைந்து போனாலும், தஹஜ்ஜத் தொழுகையுடைய பழக்கம் உன்னிடத்தில் இருந்து விட்டால் அன்பானவர்களே, அல்லாஹ் உமக்கு எல்லா விஷயத்தை வெற்றி தந்து விடுவான். எல்லா தோல்விகளையும் அல்லாஹ் வெற்றியாக ஆக்கி விடுவான். எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அல்லாஹ் அந்த கஷ்டத்தை போக்கி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தான் அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையில் வைத்திருக்கிறான். எனவே அன்பானவர்களே, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள், யா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையுடைய பாக்கியத்தை தா என்று கேளுங்கள். அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, ஃபஜருடைய தொழுகை இருக்குல்ல, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜருடைய தொழுகை இருக்குல்ல, அந்த தொழுகையை சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. ஃபஜருடைய நேரத்தில் தான் ஒரு அடியான் நல்ல முறையில தூங்குவான், சந்த மகிழ்ச்சியாக தூங்குவான், ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பான். அந்த தூக்கத்தில் தான் அவனுக்கு அதிகமான இனிமை இனிமை கிடைக்கும். அந்த நேரத்திலே அல்லாஹ் உன்னை எழுப்புகிறான். அடியானே எழு, ஒது செய், இரண்டு ரக்கா தொழு, கைகளை விரித்து என்னிடத்திலே கேள், என்னிடத்திலே கேள். அல்லாஹ் நான் சரணம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மழை போல் கொட்டாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எப்படி இறங்கும்னா, வான வெடிப்பு, வானம் வெடித்து மலைகள் கொட்டப்படும் தெரியுமா? மழை மழை பொழிவது வேறு, வானம் அதாவது வானம் பிளந்து மழை கொட்டுவது வேறு. அது போன்ற அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது. அதாவது வானம் பிளந்து நம்ம ரஹ்மத் நம் மீது அல்லாஹ் கொட்டுகிறான். அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு கிடைத்து விட்டால் இதை விட ஒரு பாக்கியம், இதை விட பாக்கியம் இந்த உலகத்தை வேற ஏதாவது இருக்கிறதா? அல்லாஹ் எழுப்பு, தூக்கத்துல எழுப்புறான், ஒது செய்ய வைக்கிறான், ரெண்டு ரக்கா தொழ சொல்றான், அல் என்னிடத்தை கேள் என்று சொல்கிறான். அந்த சமயத்தில் கேட்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது, மழை போல் பொழியாது. அதாவது எந்த அளவுக்கு என்றால் வானம் வெடித்து எப்படி மழை கொட்டப்படுகிறதோ ஒரே இடத்துல அந்த மாதிரி கொட்டப்படுகிறது. எனவே அன்பானவர்களே, எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ சுபு தொழுகை கண்டிப்பா விடாதீங்க. சுபு தொழுகையில் தான் பரக்கத்து இருக்கிறது. சுபு தொழுது தான் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிங்கள். தரித்திரம் எது தெரியுமா? நீ சுபு தொழாம அந்த நாளை ஆரம்பித்தால் அதுதான் உனக்கு தரித்திரம், அதுதான் உனக்கு முசீபத், அதுதான் உனக்கு முசீபத். சுபு தொழுது விட்டு நாளை ஆரம்பியுங்கள். அல்லாஹ் பரக்கத் செய்வான், அல்லாஹ் பரக்கத் செய்வான், உங்களுடைய வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வான். நீ எங்க போனாலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். எனவே அன்பானவர், இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது நம்ம ஒரு நோயாளியை விசாரிக்க போவோம், நோயாளியை விசாரிக்க போவோம். ஒரு ஆள் நோய்வாய்ப்பட்டிருக்காரு. அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விடம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுத்தந்தார்கள். அஸ்அலுல்லாஹுல் அஸீம் ரப்பில் அர்ஷில் அஸீம் ஐ யஷ்ஃபிக.
அஸ்அலுல்லாஹுல் அஸீம் ரப்பில் அர்ஷில் அஸீம் ஐ யஷ்ஃபீக. இந்த துவாவை ஓதி அவர் மீது ஊதுங்கள். இந்த துவாவை ஓதி தண்ணீரில ஓதி அவருக்கு குடிக்க தாருங்கள். அல்லது அந்த துவாவை ஓதி கையில ஊதி உடம்பில தடவி கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், மரணத்தை தவிர மரணத்தை தவிர எந்த நோய் இருந்தாலும் அல்லாஹ் அவருக்கு ஷிஃபா தருவான். ஈஸியான துவாங்க, ஈஸியான துவா. அஸ்அலுல்லாஹுல் அஸீம் ரப்பில் அர்ஷில் அஸீம் ஐ யஷ்ஃபீக. இந்த துவாவை ஓதுங்கள், இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அந்த நோயாளி கண்டிப்பாக குணமடைவார். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, ஒரு நபர் நம்மள்ட்ட வர்றாரு, வந்து சொல்றாரு, பா எனக்காக துவா செய்யுங்க. இல்லாட்டி நம்ம மற்றவர்கிட்ட கேட்கிறோம், எனக்காக துவா செய்யுங்க. இதே போன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்காக துவா செய்யுங்கள், எங்களுக்காக துவா செய்யுங்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், சொல்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இந்த துவாவை கேட்பாங்க. என்ன பொருள்? யா அல்லாஹ், இவருக்கு நீ எதையெல்லாம் தந்தாயோ, யா அல்லாஹ் இவருக்கு நீ எதையெல்லாம் தந்தாயோ அதிலே பரக்கச் செய்வாயாக, பரக்கச் செய்வாயாக, பரக்கச் செய்வாயாக. வக்ஃபிர் லஹும், யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. மூன்றாவது வர்ஹம்ஹும், யா அல்லாஹ் இவர் மீது கிருபை செய்து இவருக்கு சொர்க்கத்தை தந்தருள்வாயாக. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எப்படிப்பட்ட துவாங்க! இதை விட ஒரு துவா உலகத்தை வேறு ஒண்ணும் கிடையாது. யா அல்லாஹ் அவருடைய வாழ்வாதாரத்திலே பரக்கச் செய்வாயாக, உலகம் கிடைத்து விட்டது. வக்ஃபிர் லஹும், யா அல்லாஹ் அவர் செய்த பாவத்தை மன்னித்தருள்வாயாக, மன்னிப்பு கிடைத்து விட்டது. வர்ஹம்ஹும், யா அல்லாஹ் அவர் மீது கிருபை செய்து சொர்க்கத்தை தந்தருள்வாயாக, சொர்க்கம் கிடைத்து விட்டது. இதை விட ஒரு துவா வேற ஏதாவது தேவையா? எனவே அன்பானவர்களே, யாருக்காவது நீங்க துவா செய்தாலும் துவா பெற வேண்டும் என்றாலும் இந்த துவாவை ஓதுங்கள், இந்த துவாவை ஓதுங்கள். அந்த துவா என்ன? அல்லாஹும்ம பாரிக் லஹும். மனப்பாடம் பண்ணிக்க, ரொம்ப முக்கியமான துவா. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும் என்று இந்த துவாவை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உனக்கு இந்த உலகில் வெற்றி கிடைக்கும், மறுமையில் வெற்றி கிடைக்கும்.
அன்பானவர்களை, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ சொல்லுவாங்க. என்ன துஆ தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தின் லா தன்ஃபா. யா அல்லாஹ், பயனற்ற தொழுகை விட்டு எங்களை காப்பாயாக. அல்லாஹ்வின் தூதர் கேட்க சொல்றாங்க பாருங்க, யா அல்லாஹ் எங்களை பயனற்ற தொழுகை விட்டு எங்களை காப்பாற்றுவானாக. பயனற்ற தொழுகைனா என்ன? சோம்பலாக தொழுவார், சோம்பேறித்தனமாக தொழுவார், அலட்சியமாக தொழுவார், ஏனோ தானோ என்று தொழுவார். தொழுகை நேரம் வந்து விட்டாலே அவருடைய உடல் இருக்கிறது சோம்பேறித்தனம் வந்துவிடும். இப்படிப்பட்ட நபரை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தின் லா தன்ஃபா. யா அல்லாஹ், இப்படி பயனற்ற தொழுகையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. எத்தனை தொழுகை இருக்கிறது, அவர் தொழுவார், அவருக்காக துவா செய்யும். எத்தனை தொழுகை இருக்கிறது, அவர் தொழுவார், அவர் பதுவா செய்யும். சொல்றது யாருங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வவைலுல் லில் முஸல்லீன். யார் அலட்சியமாக மக்களுக்கு காண்பிப்பதற்காக சோம்பலாக ஏனோ தானே என்று தொழுகிறாரோ அவருடைய தொழுகை இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கேடு. அந்த தொழுகை அவருக்கு கேடாக மாறும் என்றார்கள். அந்த தொழுகை அவரை சபிக்கும் என்றார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் எந்த இபாதத்தாக இருந்தாலும் உற்சாகமாக உற்சாகமாக செய்ய வேண்டும், மகிழ்ச்சியாக செய்ய வேண்டும், மனம் உவந்து செய்ய வேண்டும், அல்லாஹ்வை ரதா பெறுவதற்காக செய்ய வேண்டும். எனவே அன்பானவர்களே, இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். முஃமின்கள் அறிவு என்ன தெரியுமா? நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்வார்கள், அதிலே பயனை அதை கேட்டு பயனடைவார்கள். இவர் தான் உண்மையான முஸ்லீம், இவர் தான் உண்மையான விசுவாசி என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வாராக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு சேர்ந்து தொழுது கொள்ளுங்கள்.